கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, ஏறத்தாழ 93 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டத்தின் மூத்த அருள் பணியாளர்களுள் ஒருவரான அருள் பணியாளர் மரிய ஜேம்ஸ் அவர்களை இறைவனிடம் கையளிக்கவும் நிலை வாழ்வுக்காக வேண்டவும் நாம் அனைவரும் இந்த ஆலயத்தில், பேராலயத்தில் இணைந்து வந்திருக்கிறோம். இன்றைய முன்னுரையில் குறிப்பிடப்பட்டது போல அவருடைய பயணம் மிக நெடியது, அவருடைய பணியும் மிக ஆழமானது, அர்த்தமானது. எனவே இன்று இறை வார்த்தையின் அடிப்படையில் நம்முடைய அன்பு தந்தையுடைய இந்த அருள்பணி வாழ்வின் மையமாக இருந்தது என்ன என்பதை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்நேரத்தில் அவருடைய இழப்பினால் பெரிதும் துயருறுகின்ற அவருடைய உடன் பிறந்தவருக்கும் உறவினர்களுக்கும் சுற்றத்தாருக்கும் நட்பினருக்கும் கோட்டாறு மறை மாவட்டம் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் இறைவேண்டலையும் தெரிவித்துக் கொள்கிறது. அதிலும் குறிப்பாக அவரை இழந்து துயருறுகின்ற அருள் பணியாளர் இம்மானுவல் ராஜ் அவர்களுக்கும் தன்னுடைய தோழமையையும் உடனிருப்பையும் உளமாற தெரிவித்துக் கொள்கிறது. இவருடைய வாழ்வை ஒருவேளை நம்முடைய அன்பு தந்தை இம்மானுவல் ராஜ் அவர்களை இறை அழைத்தலுக்கு தூண்டியிருக்கும், ஆர்வத்தோடு பணியை ஆற்றுவதற்கு உந்தி இருக்கும் என நான் நம்புகிறேன். அத்தோடு அவருடைய இழப்பினால் துயருறுகின்றவர்கள் நம்முடைய மறை மாவட்ட அருள் பணியாளர்கள். தங்களில் ஒருவரை இழக்கின்ற அந்த ஆழ்மன துயர் நம்மில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய வியானி மூத்த அருள் பணியாளர்கள் இல்லத்தில் வாழ்கின்ற எம்முடைய அன்பிற்கினிய மூத்த அருள் பணியாளர்களுக்கும் அருள் பணியாளர் மரிய ஜேம்ஸ் அவர்களை மிக்க கனிவோடும் கரிசனையோடும் கடந்த ஆண்டுகளில் பராமரித்து வந்த கிரேஸ் அண்ட் கம்பேஷன் அருள் சகோதரிகளுக்கும் அந்த இல்லத்தில் பணியாற்றுகின்ற உடன் பணியாளர்களுக்கும் உளமார்ந்த நன்றியை நான் மறை மாவட்டம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்றே எப்பொழுது எல்லாம் நம்முடைய தந்தை அவர்கள் உடல்நலக்குறைவினால் அனுமதிக்கப்பட்டார்களோ அப்பொழுது எல்லாம் மிகுந்த கண்ணியத்தோடும் கவனத்தோடும் கனிவோடும் கவனித்துக் கொண்ட ஹோலி கிராஸ் மருத்துவமனை மருத்துவர்கள், அன்பு அருள் சகோதரிகள், இனிய செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் யாவரையும் நினைந்து உளமாறு நான் நன்றி கூறுகிறேன்.
இந்த கடந்த சில நாட்களாக தந்தை அங்கே இருக்கின்ற பொழுது அவரை அடிக்கடி வந்து சந்தித்த அவருடைய உறவினர்கள், அருகிருந்து தேற்றியவர்கள் என யாவரையும் நெஞ்சம் நெகிழ நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். கடந்த வாரத்தின் திங்கள் அன்று அவர்களை பார்க்கின்ற பொழுது பெங்களூருவில் ஆயர் பேரவைக்காக செல்லும் முன்பாக தந்தை அவர்களை சந்தித்தோம். அப்பொழுது அருள் பணியாளர் இம்மானுவல் ராஜும் அருகில் இருந்தார்கள். அப்பொழுது இயல்பாகவே சற்று பேசிக் கொண்டிருந்தார்கள். வலி இருந்தாலும் தான் விழுந்து விட்டதை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இருப்பினும் படுக்கையிலிருந்து கழிவறைக்கு செல்வதற்கான, நடந்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தலாம் என்பதை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். சென்று திரும்பிய பிறகு கடந்த புதன் என்று அவரை சென்று நான் சந்தித்தேன். அப்பொழுது மிகவும் நலிந்த நிலையில் இருந்தார்கள். கண்களை திறந்து பார்ப்பதற்கு கடினப்பட்டார்கள். ஆயர் வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். ஏதோ சொல்ல முற்பட்டார்கள். ஆனால் வார்த்தை வெளிவரவில்லை என்பதை என்னால் உணர முடிந்தது. எனவே அருகில் இருந்து அவருக்காக நாங்கள் இருந்தவர்களெல்லாம் இணைந்து இறைவேண்டல் செய்தோம். கடவுளுடைய விருப்பம் எதுவோ அதனை ஏற்றுக்கொள்கின்ற ஒன்றை தருமாறு நாங்கள் பிரார்த்தித்தோம். அடுத்த நாள் காலை, நேற்று காலையில் அவர் இறைவனடி சேர்ந்த செய்தி எங்களுக்கு கிடைத்தது. மிக அமைதியான ஒருவர், சாந்தமாக மிக நிதானமாக எதையும் சிந்தித்து பேசக்கூடிய ஒருவர், மெல்லிய குரலில் மேன்மையான விதத்தில் பிறரோடு பழகக்கூடியவரும் கூட. மூத்த அருள் பணியாளர் இல்லத்திற்கு செல்கின்ற பொழுது எல்லாம் அவரை சந்திப்பது வழக்கம். அப்பொழுது எல்லாம் மறவாமல் அவரிடமிருந்து நான் ஆசை பெறுவது உண்டு. தயங்குவார், இருந்தாலும் நெற்றியில் சிலுவை அடையாளம் விட்டு அவர் சொல்லுவார், இன்னும் நன்றாக பணி செய்யுங்கள், வேண்டுகிறேன் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். சிறந்த ஒரு முன்மாதிரியான தந்தையாக எப்பொழுதும் படும் செல்லுகின்ற பொழுது பல நேரங்களில் அவர் இறைவேண்டல் செய்வதை நானே கண்டிருக்கிறேன். இச்சூழலில் அவருடைய வாழ்வை மீண்டும் ஒரு முறை இன்றைய முன்னுரையிலிருந்து நான் சிந்தித்து பார்க்கிறேன். 93 ஆண்டுகள், அதில் 66 ஆண்டுகளுக்கு மிகையாக அருள் பணி வாழ்விலே, அதிலும் 57 ஆண்டுகள் மக்கள் பணியிலும் குருமட மாணவர்களை ஆன்மீகத்தில் வழிநடத்துவதிலும் செலவழித்திருக்கிறார் என்பது எவ்வளவு அசாத்தியமான வியப்பு தருகின்ற ஒன்றாக இருக்கிறார். 44 ஆண்டுகள் ஓய்வில்லாமல் 1957 2001 வரைக்கும் 44 ஆண்டுகள் எவ்விதமான ஓய்வு இல்லாமல் பங்கு பணியில் மட்டுமே ஈடுபட்ட ஒருவராக பார்க்கின்ற பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
எந்த விதமான தடையும் இல்லாமல், இடையில் ஒரு நாள் விடுப்பு இல்லாது, சொல்ல போனால் ஆண்டுகளிலே அவர் இவ்வாறு பணியாற்றியிருக்கிறார் என்பது எங்கள் அனைவருக்கும் வியப்பு மட்டுமல்ல, சிறந்த பாடமாகவும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. 2001ஆம் ஆண்டிலிருந்து தான், அதன் பிறகு அவர் 2014 வரைக்கும் புனித அலோசியஸ் இளம் குறுமடத்தில் ஆன்மீக இயக்குநராக செயல்பட்டிருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார். பின்னர் மூத்த நம்முடைய அருள் பணியாளர் இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். 9 ஆண்டுகள் ஏறத்தாழ அங்கு. இத்தகைய ஒரு வாழ்வை பார்க்கின்ற பொழுது, பணிகளை சற்று ஆழ சிந்திக்கின்ற பொழுது, என்னுடைய பார்வையில் பட்ட அந்த இறை வார்த்தையைத்தான் நான் இன்று வாசிக்க வேண்டும் என தேர்வு செய்து கோட்டார மறைவட்ட முதல் அருள் பணியாளரிடம் நான் சொன்னேன். பலமுறை நாம் கேட்ட இறை வார்த்தை தான் யோவான் நற்செய்தியின் 12ஆம் அத்தியாயத்தின் 24வது இறை சொற்றொடர் எப்பொழுது நம் அனைவருக்கும் பிடித்தமானது. ஏனென்றால் ஒரு உருவகத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்வையும் தன்னை பின்பற்றுகின்ற சீடர்களுடைய வாழ்வையும் பேசுகிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது மிகுந்த விளைச்சலை பலனை தராது என்று சொல்கிறார். ஆனால் நம்முடைய தந்தையுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அதை சற்று நான் கடந்து செல்கிறேன். 26வது அந்த இறை சொற்றொடர் யோவான் நற்செய்தியின் 12ஆம் அத்தியாயம், அதை நான் அவருடைய வாழ்வோடு பொருத்தி பார்க்க விரும்புகிறேன். நல்லதோர் இறை ஊழியராக, நம்பிக்கைக்குரிய ஒரு பணியாளராக இத்தனை ஆண்டுகள் இறைவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் அயராது, சோர்வுறாது, தளராது, தயங்காது அனுப்புகின்ற இடத்திலெல்லாம் மன மகிழ்ச்சியோடு பணியாற்றுகின்ற ஒரு அருள் பணியாளர் தான் எங்களுக்கு எப்பொழுது முன்மாதிரியாக இருக்க முடியும் அருள் பணி வாழ்விலே என உளமாற நம்புகிறேன். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுகின்ற பொழுது இந்த 26வது இறை சொற்றொடரில் சொல்லுவார், நான் இருக்கின்ற இடத்திலே என்னுடைய தொண்டரும் இருப்பார், என்னுடைய தந்தையும் எனக்கு தொண்டு செய்வோருக்கு மதிப்பளிப்பார் என்று சொல்கிறார். நம்பிக்கை தருகின்ற இரண்டு வாக்குறுதிகள். ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின் சென்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று பேதுரு ஒரு முறை ஆண்டவர் இயேசுவிடமே கேள்வி கேட்கிறார். செல்வந்த இளைஞன் வந்து ஆண்டவரை பின் செல்ல வேண்டும், நிலை வாழ்வை பெற வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, உன்னிடம் ஒன்று குறைவாக இருக்கிறது, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விற்றுவிட்டு நீ என்னை பின் செல்லலாம் என்று சொல்லுகின்ற பொழுது முக வாட்டத்தோடு அவன் திரும்பி சென்றான் என்று மத்தேயு நற்செய்தியின் 19வது அத்தியாயம் பதிவு செய்கிறார். அப்படி என்றால் பேதுரு கேட்கின்ற இந்த கேள்வியை இவரும் கண்டிப்பாக கேட்டிருப்பார், அல்லது இவரை போல அருள்பணி வாழ்வை தேர்வு செய்கின்றவர்கள் கேட்டிருப்பார்கள். நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
நான் உம்முடைய தொண்டராக வர விரும்புகிறேன் ஆண்டவரே, எனக்கு என்ன கிடைக்கும், என்ன கைமாறு இந்த உலகத்தில், அல்லது நீர் எனக்கு தர இருக்கிறீர், நான் உம்முடைய ஊழியனாய் நம்பிக்கைக்குரிய பணியாளனாய் உம்மை பிறழாமல் பின்பற்றுகின்ற ஒரு தொண்டனாய் இருந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் இத்தனை ஆண்டுகள் பணி செய்கின்ற அவருடைய பணியின் வீச்சிலும் வீரியத்திலும் இருந்திருக்கும். எனக்கு, எங்களுக்கு, அல்லது உமக்கு பணியாற்றுகிற அனைவருக்கும் என்ன கிடைக்கும்? தங்களுக்கென வாழாமல் பிறருக்கென வாழுகின்ற குடும்ப நண்பர்கள், அருள் பணியாளர்கள் என நாங்கள் உம்மை பின்பற்றுகின்றவர்கள் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவர் இயேசு இத்தகைய மக்களுக்கு தருகின்ற அருமையான இரண்டு வாக்குறுதிகள்: நான் இருக்கும் இடத்திலே எனக்கு தொண்டு செய்வோரும் இருப்பார்கள், என் தந்தையும் எனக்கு தொண்டு செய்வோருக்கு மதிப்பளிக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அவர் இருக்கின்ற இடத்தில் அவருடைய தொண்டரும் இருப்பார். அந்த இரவு உணவின் பொழுது சீடர்கள் எல்லாம் கலங்கி இருந்த பொழுது, இன்னும் முதன்மையாக அருள் பணியாளர் அதைத்தான் எடுத்தார். யோவான் நற்செய்தியின் 14ஆம் அத்தியாயம் 1வது இறை சொற்றொடர், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என்னுடைய தந்தையின் இல்லத்தில் இடங்கள் பல இருக்கின்றன, உறைவிடங்கள். நான் முதலில் சென்று உங்களுக்கு அவற்றை ஏற்பாடு செய்ய வேண்டும், இல்லை என்றால் முதலிலே உங்களிடம் சொல்லி இருப்பேன். எனவே இந்த உறைவிடம் அல்லது இறைவனோடு ஆண்டவர் இயேசுவோடு இருக்கின்ற இடம் என்பது என்ன? சில வேளைகளில் நம்முடைய இல்லங்களை நினைந்து பார்க்கலாம், வைத்திருக்கிற சொத்துக்களை நினைத்து பார்க்கலாம், ஒருவர் சேமித்து வைத்திருக்கின்ற பொருட்களையும் இடமாக ஒருவர் நினைந்து கொள்ளலாம். ஆனால் ஆண்டவர் இயேசுடைய எண்ணம் இடம் என்பது அதுவாக இல்லை. மாறாக அவரோடு இணைந்து வாழுகின்ற அந்த பேரின்பம், அந்த ஒளியோடு சிறிய ஒளியாக அகலாக இணைந்து விடுகின்ற ஒரு இன்பம், அந்த ஆண்டவர் இயேசுவோடு என்றென்றும் வாழுகின்ற அந்த அமைதியான ஆனந்தம் என்பதனை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். என்னோடு இணைந்து வாழுகின்ற அந்த ஒரு கைமாறுதான் உங்களுக்கு நான் தரப்போகிற கைமாறு. எனக்கு தொண்டு செய்கின்றவர்கள், தன்னை இழந்து பிறருக்காக வாழுகின்றவர்கள், என்னுடைய பணியை தொடர்ந்து ஆற்றுகின்றவர்கள், வாழ்க்கையில் எது நேரிடினும் பற்றாமல் என்னை பிடித்துக் கொள்கின்றவர்கள், இவர்களுக்கு நான் தருகின்ற கைமாறு அவர்கள் என்னோடு இணைந்து வாழ்கின்ற அந்த நிலை வாழ்வுதான். என்னில் நம்பிக்கை கொள்கின்றவர்கள் நிறை வாழ்வை கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் யோவான் நற்செய்தியின் 6வது அத்தியாயத்தில் அவர் குறிப்பிடுகிறார்.
அன்பு மக்களை, அப்படி என்றால் அந்த ஆண்டவர் இயேசுவை இத்தனை ஆண்டுகளாக பின்பற்றிய இவர், பின்தொடர்ந்த இவர், பிறரையும் பின்பற்றுவதற்காக அழைத்த இவர், பின்பற்றுவதற்காக திருமுழுக்காட்டிய இவர், ஆண்டவருடைய உணவை பகிர்ந்து தந்த இவர், தன்னுடைய பணிகளெல்லாம் எல்லா மக்களையும் சேர வேண்டும் என ஓடோடி கால் எடுத்து பணியாற்றிய இவர், மறை மாவட்டத்தின் முதன்மைகளை எப்பொழுதும் ஆர்வத்தோடு பணியாற்றிய பங்குகளிலெல்லாம் செயல்படுத்திய இவர், அந்த கைமாறு என்பதனை அந்த ஆண்டவர் இயேசுவோடு ஒரு நாள் வாழ்வோம் என்கிற நம்பிக்கையில்தான், உளமார்ந்த விருப்பத்தில் தான் இத்தனை ஆண்டுகளில் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும், பணியாற்றியிருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய முன்னுதாரணமாக இருக்கிறது, நாம் பின்பற்ற வேண்டிய வழியாக இருக்கிறது, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சிறந்த பால பாடமாகவும் இருக்கிறது. எனவே நம்மிடமிருந்து இறைவன் இவரை எடுத்துக்கொண்டது பேரிழப்பாக இருந்தாலும் அந்த ஆண்டவர் இயேசுவோடு வாழ்வதற்கு அவர் தந்த இந்த கைமாறை நாம் நினைந்து கடவுளுக்கும் அந்த கடவுள் நமக்கென தந்த நம்முடைய அன்பு அருள் பணியாளர் மரிய ஜேம்ஸுக்கும் நாம் நன்றி கூற வேண்டும். அந்த தொண்டு என்பதை அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கை, எப்பொழுதுமே தன்னை ஆண்டவரிடமிருந்து விடுவித்து விடாத ஒரு நிலை, அந்த ஆண்டவரை பற்றி ஆழ்ந்த அச்ச உணர்வு, இவை எப்பொழுதுமே இந்த அருள்பணியாளருக்கு இருந்திருக்கும். இந்த அச்ச உணர்வு தான் அவரை ஒரு அறவழி வாழ்வில் நிலைநிறுத்தி இருக்கும். பிற மக்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்க தன்னை பண்படுத்தி இருக்கும், பக்குவப்படுத்தி இருக்கும். தவறி செல்லுகின்ற பொழுது எல்லாம் இந்த இறை அச்சமும் ஆண்டவரில் கொள்கின்ற நம்பிக்கையும் தான் ஒரு அருள் பணியாளரை மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொண்டு அந்த அறவழி வாழ்வை எப்பொழுதும் பற்றி கொள்வதற்கு ஊக்கம் தந்து கொண்டே இருக்கும். இல்லை என்றால் தான் பெற்றிருக்கிற நம்பிக்கையை தன்னுடைய அறவாழ்வில் காட்டாத ஒரு அருள் பணியாளர் ஆண்டவர் இயேசுவை பின் செல்லுகின்ற, அவருக்கு தொண்டாற்றுகின்ற சிறந்த தொண்டராக இருக்க முடியாது. அதையும் கடந்து அவர் எங்கெல்லாம் பணியாற்ற அனுப்பப்படுகிறாரோ அந்த மக்களுக்கெல்லாம் அறச்செயல்களை செய்கின்றவராகவும் இருந்திருப்பார். மக்களுடைய தேவைகளில் உடன் இருந்திருப்பார். மக்கள் படுகின்ற வேதனைகளில் தன்னையும் கரைத்திருப்பார். மக்களுடைய கண்ணீர் தன்னுடைய கண்களிலிருந்து வெளிப்படும் அளவுக்கு அவரும் துயருற்றிருப்பார். இதைத்தான் முன்னுரையில் அருமையாக சொன்னார்கள். சிறுக சிறுக தனக்கு கிடைப்பதை சேமித்து வைத்து யாரும் அறியாது வழக்கை செய்வதை இடக்கை அறியாத வகையில் ஏழை எளியவருக்கு அவர் செய்திருக்கிறார் என்பதெல்லாம் அவர் ஆண்டவர் இயேசுடைய அறச்செயல்களில் பசியாக இருந்தவர்களுக்கும் தாகமாய் இருந்தவர்களுக்கும் அந்நியராய் அகதியாய் இருந்தவருக்கெல்லாம் எப்படி அனுசரணையாய் அருகிலே ஆறுதல் தர இவர் இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்வது, என்னுடைய தந்தையும் அவர்களுக்கு மதிப்பளிக்கிறார்.
வாருங்கள் என்னுடைய தந்தையின் ஆசி பெற்றவர்களே, உலகம் தோன்றியது முதல் உங்களுக்கென ஏற்பாடு செய்த அந்த அருமையான இடம் உங்களுக்கு உள்ளது. அந்த இடத்தில்தான் நீங்கள் என்னோடு இருக்க போகிறீர்கள், என்னோடு இணைந்து வாழப் போகிறீர்கள் என்று ஆண்டவர் இயேசு இவரை அழைத்திருக்கிறார். எனவே இவர் நமக்கு காட்டி தந்த, அவர் விட்டு சென்ற இந்த அருமையான பணி வாழ்வு, அவர் சென்ற பாதை நமக்கும் சிறந்த பாடம். இதற்காய் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற பொழுது ஆண்டவர் இவர் செய்த தவறுகளை, சில சில குற்றம் குறைகளை, தன்னுடைய தன்னலங்களை எல்லாம் மன்னித்து அவருடைய பேரின்ப வாழ்வில், நிலை வாழ்வில், விண்ணக வீட்டிலே இடம் தர வேண்டும் என நாம் தொடர்ந்து இந்த அன்பு தந்தைக்காக வேண்டுவோம். ஆமென்.